தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் விஸ்வாவசு வருஷத்தினுடைய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ தனுசு ராசிக்கு இது வரைக்கும் ராசிக்கு ஆறில் இருந்த குரு பகவான் ஏழாவது இடத்துக்கு வராரு. அதே மாதிரி நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூணாவது இடத்துக்கும், இது வரைக்கும் ராசிக்கு பத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் ஒன்பதாவது இடத்துக்கும் வரார். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. மே மாதம் பதினொன்னாம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி ஆகுது. ஸோ இந்த வருஷத்தில் சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி கிடையாது. ஸோ முக்கியமா பன்னெண்டு ராசிக்காரர்களில் மிக முக்கியமான பலன்களை பார்க்கக்கூடிய ராசியில தனுசு ராசியும் ஒன்றுன்னே சொல்லலாம். ஸோ இந்த வருஷம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாக இருக்க போகுது. குறிப்பா மே மாதம் பதினொன்னாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு வருஷம். எதெல்லாம் தொடறீங்களோ கடவுள் புண்ணியத்தில் அது எல்லாமும் உங்களுக்கு வெற்றி. அது இந்த ஒன்றரை வருஷம் தனுசு ராசிக்காரர்கள் நீங்க யாரை கேட்டு பார்த்திருந்தாலும் சரிதான், நிம்மதின்ற ஒரு வார்த்தையை அவங்க பார்த்துருப்பாங்களான்னா சத்தியமா இல்லை. மாட மாளிகையில் இருந்தாலும் கோட கோபுரத்தில் இருந்தாலும் புடைசூழ ஆட்கள் தன்னை சுத்தி வச்சிருந்தா கூட நான் சந்தோஷமா படுத்தேன், சந்தோஷமா தூங்கினேன், நான் சந்தோஷமா இருந்துட்டேன் அப்படின்னு தனுசு ராசிக்காரர்கள் சொல்லவே முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னா, நாலாம் இடத்தில் சுகஸ்தானத்தில் தனித்திருந்த ராகு பகவான். ராகு இருக்கும் பொழுது ஒரு சர்பம் புகுந்த வீட்டுல இருந்த மாதிரி தான் வாழ்க்கையே போயிருக்கும். ஒரு சூனிய வச்ச வீட்டுல நிம்மதி இல்லாத எப்படி வாழ்ந்திருப்போமோ அதே மாதிரியான வாழ்க்கை. ஒண்ணு தாயை ஆட்டி படைச்சிருக்கும், அப்படி இல்லைன்னா மனையை ஆட்டி படைக்கும், அப்படி இல்லைன்னா செய்யற தொழில் ஆட்டி படைக்கும், அப்படி இல்லை என்றால் வீட்டுல யாருக்காவது ஒரு பிரச்சனை ஒண்ணு போனா ஒண்ணுன்னு ஒண்ணு போனா ஒண்ணுன்னு வந்துகிட்டே இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் தெளிவா இருப்பீங்க. ஆனா அடுத்தவர்களை நினைச்சு நினைச்சுதான் நீங்க வருத்தப்படுவீங்க. உங்களை யாராலும் அசைக்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் காண்டீபம் வில்லு, வில்லுக்கோர் விஜயன் என்ற சொல்லுக்கே பிறந்த அர்ஜுனனுடைய அற்புதமான ராசியில பிறந்திருக்கக்கூடியவர்கள் நீங்க. எந்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணாலும் ஜெயிக்கக்கூடியவர்கள். விடாமுயற்சி, போராட்ட குணம், பிடிவாதம் அதிகம்பா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க தனுசு ராசியை. அவன் நினைச்சிட்டானா முடிச்சே தீருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணு நினைச்சிருச்சுன்னா விடாதுப்பான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி போராட்ட குணத்தை கடவுள் கொடுத்தார். இருந்தும் இந்த ஒன்றரை வருஷம் உங்க மனசாட்சிக்கு தெரியும் வீட்டில் எப்படிலாம் இருந்துச்சு, எவ்வளோ பெரிய சங்கடங்கள்லாம் நீங்க தாண்டி வந்தீங்க, எவ்வளோ பெரிய சவால்களை கடந்து வந்தீங்கன்னு. ஒன்று போனால் ஒன்றுன்னு யாருக்கா ஒருத்தவங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனை வரும், அப்படி இல்லைன்னா மன ரீதியாக பிரச்சனை வரும், அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மூன்றாவது நபர்களால் நமக்கு அழுத்தம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். பட் கடவுள் புண்ணியத்தில் அந்த சிக்கல்கள் அத்தனையுமே மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துல இந்த விசுவாவசு வருஷத்தினுடைய தமிழ் புத்தாண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழில் வரக்கூடிய குரு மிகச்சிறந்த பலனை தரும். குரு சந்திர யோகம் நேரடியாக குரு பார்க்கிறார். உள்ளம் தெளிவடையுதுங்க. உடம்புல ஆயிரத்தெட்டு பிரச்சனையோட வச்சிருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்க கடவுள் புண்ணியத்துல மே மாசம் பதினொன்னாம் தேதிக்கு பிறகு எந்த பிரச்சனையுமே இருக்காது. எவ்வளோ பெரிய சிக்கல், எவ்வளோ பெரிய மன உளைச்சல், எவ்வளோ பெரிய அழுத்தம் இருந்தாலும் அது தானா விலகும். தீராத நோய்க்கும் கடவுள் மருந்தை கொடுப்பார். தீராத நோய்களும் மருத்துவருடைய அறிவுறுத்தலோடு உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை ஏற்படுத்தும். தீராத நோயெல்லாம் தீர்ந்து மன சாந்தி அடைய போறீங்க.
உள்ளம் தெளிவடைய போகுது. பல குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்குங்க. பல வேலைகளை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாமல் இருந்தது. ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் தகுதிக்கு நீங்கள் இருக்கக்கூடிய இடம் என்பது இல்லை. இதை விட பத்து மடங்கு மேலே இருந்திருக்கணும். இன்னைக்கு நாலு சொத்து வாங்கியிருக்குங்கன்னு சொன்னா இதோட அஞ்சு சொத்து வாங்கியிருக்கணும் இன்னைக்கு. ஏன்னா அந்த நாலுல ராகு வரும்பொழுது எல்லாத்தையும் முடக்கி இருந்துச்சு. நாலாம் இடம் என்பது சர்ப்பம் புகுந்த வீடு மாதிரி, வீட்டுக்குள்ளே பாம்பு வந்திருக்குங்க தனுசு ராசிக்கு. அல்லது வீட்டை சுத்தி பாம்பு மேயும், அல்லது சர்ப்பத்தை கண்ணால பார்த்துருப்பீங்க. ஏன்னா சர்ப்பமனை தோஷமும் சேர்ந்திருந்தது. அது முடியுது உங்களுக்கு இந்த வருஷத்துல. ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் சர்ப்பமனை தோஷம் உங்களை விட்டு விலகிறதுனால வீடு கட்டுவீங்க, பூமி பூஜை போடுவீங்க, புதுசா சொத்து வாங்குவீங்க, புது கார் வாங்குவீங்க, புதுசா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, பிஸ்னஸ்க்காக புதுசா ஆஃபீஸே போடுவீங்க. இந்த மாதிரியான அத்தனை விஷயங்களும் தனுசு ராசிக்கு நடக்கும். அதே மாதிரி உங்களை யாரெல்லாம் எதிர்த்தார்களோ அவர்கள் எல்லாமும் தவிடு பொடி ஆவார்கள். கண் கூட நீங்க பார்ப்பீங்க. நமக்கு நல்ல மனசு இருந்து நம்ம நல்லது செஞ்சு நம்மகிட்ட சாப்பிட்டுட்டு நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நீங்க நினைச்சு அழுதிங்க இல்லையா? ஏழரை சனி நடந்த காலத்திலிருந்தே போராட்டம் எட்டு வருஷமா அந்த வழிகள் அத்தனையும் மாறுது. குறிப்பா பார்க்கும்பொழுது உங்களுடைய ஜாதகப்படி பார்த்தோம்னா மூணாவது இடத்துல சனி, மூணுல ராகு. ஆட்சி பெற்ற சனியோடு ராகு சேருது. புது தன்னம்பிக்கை வரும், புது தைரியம் வரும், புதுசா ஒரு தெம்பு வரும். குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், ஒற்றுமை, கை நிறைய பணம் வச்சு செலவு பண்ணுவீங்க. பொருளாதார தட்டுப்பாடுகள் தீரும். என்ன பண்ண போறேன்னு தெரியலையேன்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கடவுள் தானா பண வரவு கொடுப்பார். பணம் வருவதற்குரிய வழியையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏழாவது இடத்துல குரு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்துரும். பிரிஞ்சு வாழ்ந்தவங்களாம் ஒன்னா சேருவீங்க. கணவன் மனைவிக்குள்ள சண்டை போட்டவங்களாம் ஒத்துமையா இருப்பீங்க. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள உடம்பு சரியில்லாம போயிட்டே இருக்கு, மருத்துவ செலவு பார்த்துக்கிட்டே இருக்குன்றவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல அந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். ஏன்னா கடந்த காலகட்டங்கள் தனுசு ராசியை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இல்லற வாழ்க்கையிலே நிம்மதி இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு, விட்டு கொடுத்து வாழ்ந்தாதான் வாழணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கும். அல்லது அன்பை கொடுத்துட்டு பாசத்தை கொடுத்துட்டு அவங்க தான் அதிகமாக ஏமாந்துருப்பாங்க. ஆனால் அந்த சிக்கல்கள் அத்தனையும் தீரும். இந்த வருஷம் முழுக்க அவங்களுக்கு நிறைய நல்ல செய்திகள் உண்டு. வாழ்க்கை துணைவிக்கு நல்லது, கணவனா இருந்தா, மனைவியா இருந்தா வாழ்க்கை துணைவனுக்கு நல்லது. அதே மாதிரி திருமண தடைகளையே சந்திச்சுட்டு வந்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடும். ஏற்கனவே கல்யாணம் ஆகி மறுமணத்தை எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த வருஷத்துல கல்யாணம் நடக்கும். கடன் சுமைகள் இருந்தா தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த சுமைகள் அத்தனையும் தீரும். தீராத கடன்கள் அத்தனையும் இந்த வருஷத்துல விரைந்து முடிப்பீர்கள். லோனு கேட்டிருந்தா லோன் கிடைக்கும். கிரெடிட் கார்டில் பெரிய சிக்கல்ல மாட்டிட்டு இருந்தீங்கன்னா அந்த சிக்கல்கள் சரியாகும். இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு இடம் விற்காம இருந்துச்சுன்னா அந்த இடம் வித்துரும். இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு வீடு கட்ட முடியாம இருந்துச்சுன்னா அந்த வீடை கட்டிடுவீங்க. அப்போ ஏற்கனவே ஆரம்பிச்சு கிடப்புல இருந்த பல விஷயங்கள்லாம் முடிவுக்கு வந்து வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லை, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே வம்பு வழக்கு எதா இருந்துச்சுன்னா அது சரியாகும். குறிப்பா பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்கு பத்துல இருந்த கேது வெளியே வரார் ஒன்பதாவது இடத்துக்கு. பத்துல கேது இருக்கும் போதெல்லாம் வேலையில பிரச்சனை, தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத அழுத்தம், தொழிலே தேவையில்லாத கொடுக்கல் வாங்கல சிக்கல் வந்திருக்கும். அது எல்லாமே இனிமேல் இருக்காது. பத்துல இருந்து கேது வெளியே வந்துருச்சுன்னா பட்டம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், புதிய பொறுப்பு வரும், நல்ல அங்கீகாரமும் அந்தஸ்தும் கௌரவமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. டிரான்ஸ்ஃபர் வேணுமா? கிடைச்சிரும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? கடவுள் புண்ணியத்துல போவீங்க. வெளிநாட்டுல வேலைக்கு அப்ளை பண்ணி காத்துருக்கீங்கன்னா கண்டிப்பா பிஆரே கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே அப்ளை பண்ணி நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ரொம்ப நாள்னா பிஆர் கிடைக்கும். ஜாபுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா போவீங்க. அல்லது வேற கண்ட்ரி நான் ஷிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பா அந்த அமைப்புகள் ஏற்படுத்தும். சார் வேலையே கிடைக்கல சார் எனக்குன்னா கண்டிப்பா வேலை கிடைக்கும். அதே மாதிரி தெய்வ வழிபாடும் தூரதேச பிரயாணங்களும் இந்த வருடத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்ததா இருக்கும். நிறைய தெய்வ ஸ்தலத்துக்கு போவீங்க. மே மாசத்துக்கு பிறகு இந்த வருஷம் முழுக்க நிறைய சாமி கும்பிடுவீங்க, நிறைய கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. அந்த தெய்வீக பயணங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி பயணங்களாக கண்டிப்பாக அமையும். அப்போ ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழுல வரக்கூடிய குரு கண்ணை மூடிக்கிட்டு நீங்க எந்த காரியத்தையும் தொடங்கலாம். எதை பண்ணாலும் இந்த வருஷம் உங்களுக்கு ஆண்டவனர்களோடு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வருஷம். நாலுல அந்த ராகு வெளியே வந்துட்டாரு. ரெண்டு விஷயத்துல கவனம். எதுல கவனம்னா ஒன்பதுல கேது வராரு. ஒன்பதுல கேது வரும் பொழுது அப்பாவோட விட்டு கொடுத்து போகணும். தந்தை வழி உறவுகளால் கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்களும் மன உளைச்சல்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல, சொத்து பத்து சம்பந்தமான விஷயங்கள்ல அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒண்ணு. மூணுல ராகு வந்திருக்கு, மூணுல சனி. ஆயிரம் குரு பார்வை இருந்து சனி ஆட்சியா இருக்கு நல்லதுன்னு சொன்னா கூட ராகு கேதுவோட தன்மை, சனியோட தன்மை எப்படியாவது கெடுக்கலாமா, பிரச்சனையை உருவாக்கலாமான்னு பார்க்கும். ஸோ தயவு கூர்ந்து யாரோட பேசுறீங்க பழகுறீங்கன்றதுல கொஞ்சம் கவனமா இருங்க. மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவையும் பொறுப்பையும் தயவு கூர்ந்து எடுக்க வேணாம். அப்படி இல்லைன்னா உங்க வாழ்நாளிலே மறக்க முடியாத வழிகள் எல்லாத்தையும் அது கொடுத்துரும். இந்த ஒன்றரை வருஷம் கழிச்சு நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா. ஸோ அதெல்லாம் தயவு கூர்ந்து அந்த மாதிரி ஏமாந்துடாதீங்க. யாரு கூட பேசினாலும் பழகினாலும் எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க. அப்படி இல்லாட்டி அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பாக மாறும். இதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தாலே போதும். ஸோ ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆக சிறந்த மாற்றங்களையும் மிகப்பெரிய திருப்பங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் அமைய போகிறது. இந்த வருஷத்தை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்தணும்னு நான் மனதார கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய அத்தனை வழிகளும் இந்த வருஷத்தில் மாறும். நீங்கள் எண்ணிய அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உங்களுக்கு நடந்தே தீரும். நிறைய நல்ல செய்திகள் உங்களுக்காக இருக்கு. ஸோ இந்த வருஷம் முழுக்க நல்ல விஷயங்கள் நடக்கணும். குறிப்பாக சனியோட தாக்கம், ராகுவோட தாக்கம் குறையணும், ஒன்பதுல இருக்கக்கூடிய கேதுவோட தாக்கம் குறையணும். என்ன வழிபாடுகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய புராதான சிவபெருமானுடைய கோவில் எதா இருந்துச்சுன்னா அந்த கோயில் போயிட்டு வாங்க. எம்பெருமானாக விளங்கக்கூடிய சிவபெருமானை மனமுருக நீங்கள் சென்று வழிபட்டு பஞ்ச தீபம் ஏத்துங்க. நமச்சிவாய அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு அஞ்சு தீபம் ஏத்தி அந்த இறைவனாக வீற்றிருக்கக்கூடிய அந்த எம்பெருமானுக்கு உங்களுடைய கண்களை மூடிக்கொண்டு பிரார்த்தனை பண்ணி, கடவுளே இறைவா, என் வாழ்க்கையில் நான் நினைக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான், இது எனக்கு வெற்றியை கொடுன்னு சொல்லி சோமவாரத்தில் போயிட்டு வழிபடுங்க. திங்கள் கிழமை தோறும், திங்கட்கிழமை திங்கட்கிழமை ஒம்பது வாரம் தனுசு ராசிக்காரர்கள் இந்த எம்பெருமான் சிவபெருமானுடைய வழிபாடுகளை ஒன்பது வாரம் நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய பல விஷயங்களை இந்த வருடத்திலேயே உங்களுக்கு கடவுள் கொடுப்பார். அதை நீங்கள் அதிசயமாகவே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறந்ததாக இருக்கும். ஸோ மேலும் பல்வேறு நல்ல விஷயங்களை உங்க கூட நான் பகிர்ந்துக்க காத்திருக்கேன். ஸோ மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி.